ஹாய்ங்க, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோன்னா Teban garden fish market தான் வந்திருக்கிறோம் மீன் வாங்குறதுக்காக. நார்மலாக வந்து போர்ட்டுக்கு மீன் வாங்க போவோம். ஆனால் அங்கே போய் மீன் எதுவும் பெருசாக கிடைக்கல. சிங்கப்பூரில் கிடைக்கிற மீன் மார்க்கெட்டில் இங்கே ஓரளவுக்கு கம்மி தான் ரேட்டு அப்படின்ட்டு ஆல்ரெடி முன்னாடி வந்திருக்கிறோம். போய் பார்ப்போம் என்ன மீன் இருக்குன்னு. இல்லை இருக்கா இல்லையான்னு கூட தெரியல.
உள்ளே வந்தாலே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். மீன் மார்க்கெட் பார்த்தா என்னன்னு தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
மீன் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன், ஓரளவுக்கு ஓகே தான் நினைக்கிறேன்.
அதுவும் நமக்கு பிடிச்ச மீனெல்லாம் இருந்துச்சுன்னா என்ன சொல்லவே வேண்டாம், அந்த மாதிரி தான்.
ஏய் ஆளு கனவா
இங்கே வந்து இந்த இவங்கள்ட்ட வந்து நண்டு, இறாலு, கனவா, அப்புறம் சங்கராவில் நிறைய வெரைட்டிஸ் மீன், அப்புறம் கொஞ்சோண்டு சின்ன சின்ன நம்ம நெய் மீன் இருக்குல்ல, அதாவது வஞ்சிரம், வஞ்சிர மீன் எல்லாம் நிறைய இருந்துச்சு.
இதெல்லாம் சூப்பராக இருக்கு.
ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மீன் எல்லாமே. பார்க்குறதுக்கு ரொம்ப லைவாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போவும் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அதாவது இந்த இறாலு, இந்த கனவா, இந்த நண்டு எல்லாம் மேக்சிமம் இருக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் எப்போவாச்சும் ரேராக தான் இந்த மீன் எல்லாமே வரும். ஆனால் நண்டு நல்லா இருந்துச்சு, ஒரு நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு, ஓரளவுக்கு ஓகே தான். பன்னெண்டு டாலர் சொன்னாங்க ஒரு கிலோ நண்டு. ரேட்டெல்லாம் எப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேட்டாக இருக்கும். அந்த மீன் எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஃபிக்ஸ் ரேட்டு கிடையாது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இன்னொரு ஆண்டி வச்சுருப்பாங்க. நாங்கள் மேக்ஸிமம் இவங்கள்ட்ட இருந்தால் மீன் வாங்குவோம். இவங்களும் நிறைய மீன் வச்சுருக்கிறாங்க. ஆனால் சூற மீன் இருந்துச்சு, சந்தோஷப்பட்டோம், ஆஹா சூற மீன் கிடச்சிச்சேன்னு.
அந்த பக்கம் போய் பார்ப்போமா?
ஆனால் ரொம்ப ஐஸில் இருக்குது, ரொம்ப ப்ரீஸ் பண்ணி வச்ச மீனுன்னு நினைக்கிறேன். இங்கே வேறு வழி இல்லை, சூறை வாங்கி ஆகணுங்கிறதுக்காக வாங்கிட்டோம். அதுவும் இல்லாமல் பக்கத்துலேயும் இன்னும் நிறைய மீனெல்லாம் இருந்துச்சு. அந்த கார மீன், அப்புறம் அந்த முரல், இந்த அந்த கட்டை முரல், அந்த மாதிரி மீன், சிப்பி சிப்பியெல்லாம் வச்சுருந்தாங்க. சிப்பியெல்லாம் சாப்பிடணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஆனால் நமக்கு கட்டுப்படி ஆகாது. நம்ம மீன் வாங்குறதே ரொம்ப நாள் வரணும், ப்ளஸ் நமக்கு ரேட்டும் ஓரளவுக்கு க லாபமாக இருக்கணும். அந்த மாதிரி மீனாக தான் வாங்குறது அதிகமாக. ஆனால் மற்ற மீ மீனெல்லாம் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு ஓகே தான். இது பாருங்கள், மத்தி மீன் ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த மத்தி மீன் கிடச்சிருக்கு. பேக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு பேக்கெட் வந்து அஞ்சு டாலர் சொன்னாங்க. ஒரு கிலோ ஒரு பேக்கெட்டு அஞ்சு டாலருக்கெல்லாம் ஓகே தான். மத்தி மீனெல்லாம் சின்ன சின்ன மீன், சின்ன குட்டி குட்டியாக இருந்துச்சு. இந்த கடையிலையுமே நிறைய மீன் இருக்குது. சங்கரா மீன் இருக்குது, அது இல்லாமல் வஞ்சிர மீன், அப்புறம் அந்த முரல், அயலை, அந்த மாதிரி நிறைய மீன் வச்சுருந்தாங்க. கறி கடையும் இங்கே நிறைய இருக்குது. இது எல்லாமே பன்னிக்கரை. இது வந்து சிக்கன், மட்டன், பீஃபு எல்லாமே இங்கே இருக்கும். ரேட்டு ரொம்ப கம்மி. நம்ம ஹாஸ்டலில் பதினோரு வெள்ளிங்கிறது இங்கே ஒன்பது வெள்ளி.
அங்கே பதிமூணு வெள்ளிங்கிறதெல்லாம் இங்கே பதினொன்று வெள்ளி அந்த ரேஞ்சு தான். எலும்பை பாருங்கள், எலும்பு நம்ம ஹாஸ்டலில் வாங்கினா வெறும் எலும்பு தான் இருக்குது. இங்கே பாருங்கள் சதை இருக்கும். நல்ல ரேட்டும் கம்மி, சூப்பராகவும் இருக்கும். அது இல்லாமல் காய்கறி கடைகள் அவ்வளோ இருக்கும். அவ்வளோ லைவாக வந்து கீரை வகைகள் அவ்வளோ விதவிதமான கீரைகள் வச்சுருப்பாங்க. நிறைய சைனீஸ் எல்லாம் சாப்பிட்றது நிறைய கீரைகள் தான் இருக்கும். நிறைய வந்து மார்க்கெட் நிறைய நிறைய பழங்கள், அது இல்லாமல் காய்கறிகள், சின்ன சின்ன நட்ஸு, இது எல்லாமே இங்கே ஓகே தான். ரொம்ப ரேட்டு கம்மியாக வாங்கிடலாம். மரவள்ளி கிழங்கு வாங்கினோம் பாருங்க. அங்கே வாங்கினா மூன்றரை வெள்ளி நாலு வெள்ளிம்பாங்க ஒரு கிலோ. இங்கே ரெண்டே ரெண்டு டாலர் தான். சூப்பரான மரவள்ளி கிழங்கு வாங்கியிருந்தோம். பழங்கள் எல்லாமே சைனீஸ் நியூ இயரில் ஸ்பெஷலாக நிறைய பழங்கள் வச்சுருக்காங்க. அவ்வளோதான், நாங்கள் மீன் வாங்கியாச்சு. எல்லா மீனையுமே, ஏன்னா பஸ்ஸில் தான் எடுத்துகிட்டு போகிறதுனால எல்லா மீனையும் பத்திரமா இந்த பேகுக்குள்ளே அடுக்கணும். பேகுக்குள்ளே வச்சு, ஏன்னா தண்ணி எதுவுமே இதாகாத அளவுக்கு லாக் பண்ணியாச்சு.
இதா எல்லாம் பைக்குள்ள அழகாக அடிக்காச்சு. பஸ்ஸில் ஏறி ரூமுக்கு போக வேண்டியதான். ரூமில் போயிட்டு க்ளீன் பண்ணணும், அதான் பெரிய வேலை. நல்லா இருக்கா? சில்வர் கண்டா கிலோ அஞ்சு வெள்ளி. அப்புறமா இது வந்து அயலப்பாறை, என்னமே குதிப்புக்காரை, எப்பவுமே வாங்குற மீன் தான். அடுத்ததாக நம்மளோட சூற மீன். இந்த ஒரு மீனுக்காக தான் போகிறது. இந்த மீன் இல்லைன்னா மீன் வாங்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ரோசக்காரன் நாங்கள். நாலு சூற மீன் வாங்கியிருக்கு. ம் நம்மளோட மத்தி மீன், சின்ன மீன், சாளை, சின்ன சாளை நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். குட்டி குட்டியாக இருக்குது. க்ளீன் பண்ணுறதான் வேலை. ரெண்டு பேக்கெட், அவ்வளோதான். க்ளீன் பண்ண போகிறோம் வாங்க.
இது வந்து சில்வர் கண்டை. சில்வர் கண்டை என்ன பண்ணிட்டோம்னா அங்கேயே வந்து செதில் எல்லாமே எடுத்துட்டோம். அதனால கொஞ்சம் ஈஸியாக நமக்கு வெட்டுறதுக்கு ஓகே தான். மீனை கட் பண்ணாமல், கட் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஏன்னா பஸ்ஸில் எடுத்துகிட்டு வர்றதுனால கட் பண்ண ரத்தம் இதாகும் இல்லை, அதனால் வந்து செதிலை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது குடலை வந்து நம்ம த ஒரு பீஸ் போட்டுட்டு அப்புறமா அந்த குடலை எடுத்தால் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு குடலை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வைக்கிறது. மீன் சூப்பராக இருக்கும், ஆனால் முள் நிறைய இருக்கும். அதனால தான் அந்த மீன் ரேட்டு கம்மி. இல்லைன்னா அந்த மீனெல்லாம் நல்ல ரேட்டு தான். அப்புறம் நம்மளோட மெயின் சூரை மீன். சூரை மீன் வந்து எப்படின்னா தனியாக எடுத்துருவோம். சதையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு முள்ளும் தலையும் வந்து தனியாக வச்சு அப்புறம் இன்னொரு நாள் குழம்பு வைப்போம். அப்படியே எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி பேக்கெட் போட்டு அடுக்கிடுவோம். வேலை முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவோம். ஃப்ரிட்ஜில் யாராவது மீன் வைக்கிறவங்கன்னா மீன் எல்லாம் க்ளீன் பண்ணி குடலை எல்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா வந்து கவரில் போட்டு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரில் போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி போட்டால் சீக்கிரமாக மீன் கெட்டு போயிடும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வச்சா மீன் கெடாமல் இருக்கும். ப்ளஸ் எங்களுக்கும் வேலை முடிஞ்சு, ஏன்னா வேலையெல்லாம் எட்டு மணியா ஒன்பது மணியா பத்து மணியாலாம் சொல்ல முடியாது நைட் வர்றதுக்கு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.